ஹாய். மீன் உணவு சாப்பிடுபவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதை வந்து சமைக்கும் பொழுது நன்றாக சமைக்க வேண்டும். நன்றாகனா எப்படின்னா, அதில் சில கிருமிகள் வந்து பரவ வாய்ப்பு இருக்கிறது. நன்னீர் மீன்களில் வந்து டைஃபிலோபோத்ரியம் லேட்டம் என்று சொல்லக்கூடிய ஒட்டுண்ணி, நாடாப்புழு வகைகளும் குளோனார்கிஸ் என்று சொல்லக்கூடிய ஒட்டுண்ணியும் பரவ வாய்ப்பு இருக்குது. கடல் மீன்களில் வந்து Vibrio cholerae, Vibrio parahaemolyticus, Vibrio vulnificus இவைகளெல்லாம் பரவ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் அவர்களை சுத்தம் செய்யும் போதும் மிக கவனமாக சுத்தம் செய்ய வேண்டும். அந்த அதனுடைய வயிற்று கழிவுகளில் தான் இதெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் சுத்தம் மிக முக்கியம். சுத்தமாக இருந்தாலும் அவைகளுடைய சதை, அவர்களுடைய அந்த மீன்களுடைய ஃப்ளெஷ் என்று சொல்லக்கூடிய சதைகளிலும் சில ஒட்டுண்ணிகள், இந்த கிருமிகள்லாம் இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் அவைகளை நன்றாக சமைத்து சாப்பிட வேண்டும். வறுத்தாலும் சரி, குழம்பு வைத்தாலும் சரி, அதை பக்குவமாக சரியான முறையில், சரியான நேரத்தில், சரியான வெப்பத்தை கொடுத்து சமைத்து சாப்பிடல் மிக நல்லது.